ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சென்னை சூளைமேடை சேர்ந்த ஒரு மறைந்த ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துலையும் ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிறதுல போட்டி, நீ விற்கிறேன் நான் விற்கிறேன்றதுல போட்டி, ஏரியாக்குள்ள யார் ரவுடின்றதுல போட்டின்ற மாதிரி நிறைய போட்டிகளில் சாதாரணமான கொலைகள்லாம் பயங்கரமாக நடக்கும். அதாவது ஒரு மோட்டிவே இல்லாமல் ஏன் குத்துறோன்னு தெரியாமல் நான் தான் பெரிய ரவுடி ஏரியாவில் அதுன்றதுக்காக ஒருத்தனை குத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய கொலைகள் இப்போ வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றது. இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கே 5 ரவுடி இருக்காங்க. யார் இந்த ஏரியா ரவுடின்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு தெருவுக்கும் 5 5 ரவுடி இருக்காங்க. எல்லா ஊர்லேயுமே ரவுடி இருக்காங்க. அதனால இவன் தான் பெரிய ஆள், இவன் தான் சின்ன ஆள்லாம் கிடையாது. சென்னையில் நிறைய ரவுடிகள் இருக்காங்க. நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரவுடிகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் ஒரு ரவுடி தான் இருப்பாங்க. அவருக்கு கீழே தான் பசங்க எல்லாமே இருப்பாங்க. அந்த மாதிரி ரவுடி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சூளைமேடு பகுதியை சேர்ந்த ரவுடி குமரேசன் அவர் தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக யார்இந்த சூளைமேடை சேர்ந்த ரவுடி குமரேசன் எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா சென்னை சூளைமேடு நமச்சிவாயபுரம் பகுதியை சேர்ந்த பாளையம் மல்லிகா இந்த தம்பதியரின் மூத்த மகன் தான் இந்த குமரேசன். கூட பிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2 தம்பி. ஒருத்தர் பேர் வந்து ஆனந்த், இன்னொருத்தர் தம்பி பேர் குபேந்திரன். படித்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10 வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஏரியாலே சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருக்கு. அப்பப்போ சின்ன சின்ன அடிதடி அந்த மாதிரி தான் வழக்குகள்லாம் வாங்கியிருக்காரு. இவரும் பார்த்தீங்கன்னா அதே ஏரியாவை சேர்ந்த ஜான் என்பவரும் நெருங்கிய நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா கேஸ்லயுமே ஜான் இருக்கார், கேஸ்காரரும் கூட. ஜானுக்கும் அதே பகுதியை சேர்ந்த யுவராஜ் என்பவருக்கும் கொஞ்ச நாளாவே பிரச்சனை இருந்து வந்தது. ஏரியா இவங்கெல்லாம் ஒரு நாள் உருவாகி வந்தாங்க ரவுடிங்களா, அவரும் ரவுடிங்களா, அவரும் ஒரு பெரிய கேஸ், ஒரு பெரிய ஐட்டங்காரன் கூட கேஸ்காரர் தான் இருந்தவர் யுவராஜ் என்பவரும். ரொம்ப நாளாவே பிரச்சனை இருந்துட்டே வந்திருக்கு ரெண்டு பேருக்கும். இந்த மாதிரி யார் ஏரியாவில் பெரிய ரவுடின்னு சொல்லி யுவராஜுக்கும் குமரேசன் ஃப்ரெண்டு ஜானுக்கும் பிரச்சனை வந்திருக்கு. கரெக்டாக 2012 பார்த்தீங்கன்னா யுவராஜ் என்பவர் என்ன பண்றாருன்னா அதே பகுதியை சேர்ந்த இளங்கோ என்பவரை கொலை செய்கிறார். இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜானுக்கு யுவராஜ் மேல இன்னும் பயங்கரமா மோட்டிவேஷன் ஆகுது. எப்படின்னா போட்டு நான் ஏரியாவில் பயங்கரமா வாழ்ந்துன்னு வரான்னு சொல்லி ரெண்டு பேருமே ரவுடிஸ் தான். இவரும் ரவுடிஸ் தான், அவரும் ரவுடிஸ் தான். கிட்ட 2015 வச்சு என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் அப்படின்னு ஒரு இடத்த வைத்து யுவராஜை கொலை செய்கிறார்கள். இந்த வழக்கில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமரேசன், ஜானு, ராஜேஷ் மற்றும் ஒரு 3 பேர் வளசரவாக்கம் போலீசார் கைது செய்யறாங்க. கைது செஞ்சு புழல் சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு 3 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா 2016 ஏரியாக்குள்ளேயே ஒரு சின்ன பிரச்சனை ஆகுது. அதாவது இவங்க சித்தப்பா ராஜ், இவரோட குமரேசனோட சித்தப்பா ராஜி என்பவரை வெட்டுறாங்க. எதுக்கு வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏரியாவில் வந்து ராஜேஷ் என்பவர், டாக்டர் ராஜேஷ் வாங்க, டாக்டர் ராஜேஷ் என்பவர் என்ன பண்றாரு, கஞ்சா ஓட்டுறாரு. இது தட்டி கேட்ட குமரேசனின் சித்தப்பா ராஜி என்பவரை ராஜேஷ் வெட்டுறார். இதனால குமரேசனுக்கு ராஜேஷ் மீது பயங்கர கோவம் வருது. எப்படின்னா தீர்த்து கொண்டு முடிவு பண்றாங்க. இது ஏற்கனவே ஏரியாக்குள்ள பயங்கர பிரச்சனை இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, ராஜேஷ் அவங்க டீம்லாம் பெரும்பாக்கத்துக்கு போயிடுறாங்க. அங்கேயும் விடாம பெரும்பாக்கம் ஹவுசிங் ரோட்ல போயிட்டு ராஜேஷை கொலை பண்றாங்க, கொடூரமாக கொலை பண்றாங்க. ஊசி முள்ள வச்சு பெரும்பாக்கம் போலீசார் கொலை வழக்கு பதிவு பண்ணி குமரேசன், ஜானு, ராஜேஷ் மற்றும் ஒரு 5 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. போலீஸ் சிறையில் அடைக்கிறாங்க. 3 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஷை கொலை பண்ணிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ராஜேஷ் ஃப்ரெண்டு என்ன பண்றாரு, எப்படின்னா ரூட் எடுக்கணும், தேவ சகாயம் ரூட் எடுக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, பழி வாங்கணும்னு தேராரு. இவரை கரெக்டாக 2017 பார்த்தீங்கன்னா சூளைமேடு சிக்னல்ல வச்சு ராஜேஷ் கொலைக்கு பதில் சம்பவமாக இவரை வெட்டுறாங்க. பயங்கரமா குமரேசனை வெட்டுறாங்க. ஆனால் குமரேசன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புகிறார். பகை வளருது. ஆனால் ஒரு பக்கம் பகை வளர்ந்தாலும் ஏரியாவில் பயங்கரமான டாப்ல ரவுடியா வராரு இவரு குமரேசன். குமரேசன் கூட பசங்க நிறைய பசங்க ஏரியா பசங்க சேர்றானுங்க. ஏரியா பசங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா டக்குன்னு போய் ஸ்பாட்ல நிற்கிறாரு. அந்த அளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆகுறாரு. பசங்க இவர் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, ஏதாவது நம்ம அண்ணன் பார்த்து போறான்னு சொல்லி அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ந்து வராரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏரியாவில் எங்கன்னா யாரும் கஞ்சா போட்டாங்கன்னா கூட்டு போய் உதைக்கிறது, கஞ்சா விற்கக்கூடாதுன்னு தடுக்கிறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஏரியாவில் தப்பான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்திருக்காரு. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கஞ்சா ஓட்ட முடியாது இவர் இருந்தா உயிரோடு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ராஜேஷ் கொண்டதுக்கான பகைன்னு சொல்லி எல்லாம் என்ன பண்றாங்க, சேர்ந்து எப்படின்னா ரூட் எடுக்கணும், இவன் இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி குமரேசனை கொலை பண்ண முடிவு பண்றாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஜனவரி 21, 2019 அன்று பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் கோர்ட்ல கேஸ் செட்டில் பண்ணிட்டு ஏரியாவுக்கு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் வைஷ்ணவ காலேஜ் பக்கத்தில் வச்சு ஏற்கனவே ஆட்டோவில் வந்து நாங்கள் ஒரு டூ வீலரில் வந்தோடனே ஆட்டோவை முன்னாடி வந்து மறிச்சு டூ வீலர்லேருந்து கீழே இறங்கி அவர் தெரிஞ்சு போச்சு நம்ம வெட்ட போறாங்கன்னு இறங்கி ஓடுகிறாரு. டூ வீலர்லேருந்து. ஆனாலும் காப்பாற்ற முடியல. ஓட ஓட கொடூரமாக வெட்டி கொன்னுக்கிறாங்க. குமரேசனுடைய கதை முடிந்தது. அதாவது என்னதான் நிறைய பசங்க செட்டு இருந்தாலும், பெரிய பெரிய ஏரியால பெரிய ரவுடினாலும், சூளைமேடு ஸ்டேஷன்ல ஹிஸ்டரி ஷீட்டர் வச்சிருந்தாலும், எதுவாக இருந்தாலும் கத்தி எடுத்தாலும் கத்தியால தான் சாவு. அதுக்காக தான் அந்த ஸ்டோரி நம்ம போடுறோம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அசால்ட்டாக இவருடைய சாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த டைம் அங்கே தான் இருந்தேன். கொடூரமான கொலை வைஷ்ணவ காலேஜ் பக்கத்தில் நான் ஸ்பாட்லேயே இருந்தேன். நான் ஊரே சேர்ந்துச்சு, ஊரே எல்லாம் நம்ம சினிமா ஷூட்டிங் நடக்குதுன்னு நினச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ப முடியாத ஓரளவுக்கு கத்தி எது நடுவோட்டை தொத்தி தொத்தி போய் வெட்டினாங்க. ஆனால் தயவு செய்து இந்த மாதிரி காணொலியெல்லாம் பார்த்து திருந்துங்க. ரவுடிசம் வேணாம்னு நினைங்க. எப்படியாப்பட்ட அப்பனுங்க நம்ம அப்பனுங்க அப்பெல்லாம் சாதாரண குட்டி கொலை பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ரவுடிசம் வேணாம், கத்தி வேண்டாம், போதை பழக்கங்கள் வேணாம்ன்றது அந்த மாதிரி காணொலி போட்டோம். இவ்வளோதான் சூளைமேடு குமரேசன் பற்றிய காணொலி. இவர் மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கொலை வழக்கு, 4 கொலை முயற்சி வழக்கு, அடிதடி வழக்குன்னு ஒரு 10 வழக்கு மேலே இருக்கு. குண்டாஸ்லாம் எதுவும் போடல இவர் மேலே. இவ்வளோதான் குமரேசன் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.